உண்மையிலேயே இது ஒரு வருந்தத்தகுந்த நிகழ்வு. நடக்கக்கூடாத ஒன்று நடந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இந்த காவலர் கஸ்டடியில் நடந்த அஜித்குமாரின் மரணம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையிலே எனக்கு அதில் பெரும் வருத்தம், அதிர்ச்சி. நான் அந்த குடும்பத்துக்கு, அவருடைய உறவினர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கொள்ளேன். இப்போ இதனுடைய பின்புலம் பார்த்தா நமக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது. குறிப்பாக அஜித்குமார் 27 வயது இளைஞர். அங்கே திருப்புவனத்தில் பத்திரகாளியம்மன் கோயிலில் ஒரு தற்காலிக காவலாளியாக இருக்கார். அப்போ அங்கே சாமி கும்பிட்றதுக்காக வரக்கூடிய ஒரு பெண்மணி.